எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ramanathapuram மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழச்சாக்குளம் ஊராட்சியில் இருக்க மேலச்சாக்குளம் கிராமம். ஸோ இங்கே வந்து இன்னைக்கு ஒரு ஏரி சீரமைக்கிற பணி ஆரம்பிக்க போகிறோம். இந்த பணி எல்லா இடத்துலையும் ஆரம்பிக்கிற மாதிரி இங்கே ஆரம்பிக்கலை. இங்கே எப்போ ஏன் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மிக முக்கியமான காரணம் இங்கே நிற்கிற பெண்கள் தான். கேட்கவே ரொம்ப சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இங்கே பக்கத்தில் ஓரி வயல்னு ஒரு ஊரில் வேலைகள் நடந்துட்டு இருக்கப்போ அங்கே ஒரு பிரதர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, இங்கே இந்த மாதிரி இந்த ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் அங்கே இருக்க பெண்கள்லாம் சேர்ந்து அவங்கள்ட்ட இருக்க சேவிங்ஸை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் காசை போட்டு ஒரு ஊரணி வந்து சீரமைக்கிற பணிகள் ஆரம்பிச்சிருக்காங்கன்ட்டு. அந்த பணிகள் ஆரம்பித்து ஓரளவு வேலையை முடிச்சிட்டாங்க. அந்த சைடு காட்டு. ஸோ அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணி இந்த வேலையை பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்மள மாதிரி அமைப்புகளோ மற்ற என்ஜிஓஸோ ஒர்க் பண்ணுறப்ப தெரியும் இதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதில் எவ்வளோ தேவைகள் இருக்கும் அப்படின்ட்டு. நம்மளாலே இதை பேலன்ஸ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கிறப்போ இங்கே இருக்க லேடிஸ் எல்லாம் சேர்ந்து இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி ஆட்கள் தான் நான் தேடிட்டு இருக்கேன், நாங்கள் எல்லாருமே தேடிட்டு இருக்கோம். ஏன்னா ரொம்ப வருஷமாக இந்த பணிகளில் இருக்கிறதுனால மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ இங்கே இவங்களை பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாகவும் இதாகவும் திருப்தியாகவும் இருந்துச்சு. 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தோம். பார்த்துட்டு உடனே சொல்லிட்டோம் நாளைக்கே வேலைகள் ஆரம்பிக்கும்ட்டு. இன்னைக்கு வந்து இந்த வேலைகள் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இந்த தருணத்தில் வந்து நானும் சரி மனோஜனனும் சரி இங்கே இருக்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சந்தோஷம். இது வந்து பெரிய விஷயம். எப்படி சொல்றேன், எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல.
இந்த முன்னெடுப்பே பெரிய விஷயம்.
ஆமா, இது நான் கேள்விப்பட்டதே இல்லை.
யோசிக்காத, எந்த கிராமத்துலயும் யாரும் யோசிக்காத ஒரு விஷயம்.
நான் ஒரு 6 வருஷமா இதுக்குள்ள இருக்கேன்.
இந்த கிராமத்துக்கு நீங்க சுத்தம் பண்ண வந்ததுனால உங்க ஊராட்சி மன்ற தலைவர் அவங்க தலைமையில பொன்னாடை பார்த்து
இல்ல இல்ல இருங்க வரேன். இது ஆக்சுவலா வந்து உங்க எல்லாருக்கும் சேர்த்து நான் தான் போடணும்.
இல்ல நாங்க ஆக்சுவலா உங்களுக்கு எங்களுக்கு வந்து
இல்ல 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 இருங்க வரேன். இது வந்து உங்களுக்கு தான் நான் கொடுக்கணும்.
எங்களுக்கு பண்ணணும்.
இங்க இருக்க உங்களுக்கு தான் நான் கொடுக்கணும்.
இருங்க.
இருங்க வரேன். அட விடுங்க. அப்பதான் இங்க வாங்க. உங்களுக்கு தான் கொடுக்கணும். இது எனக்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நான் தான் சொல்றேன்ல, நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது, எங்கேயுமே பார்த்தது கிடையாது.
இல்ல நம்ம ஏரியாலே எங்கேயும் நடக்கல.
இல்ல இல்ல அவரும் பாத்துக்க மாட்டாரு. உங்களுக்கு தான் இது போடணும். கேள்விப்பட்டதே கிடையாது. இது வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
என்ன தேவைன்றதை கரெக்டா புரிஞ்சு வேலை
கிராமத்து சார்பாக ஒன்று
எனக்கு அதெல்லாம் எனக்கு இந்த நம்ம சாமி கும்பிட்டுருவோம், அது போதும். பெரிய பெரிய சந்தோஷம்.
சரி.
என்னன்னா அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
சாமி பண்றதுக்காக.
இவரை வந்து உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு நிமிஷம், நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம், இவர் உங்க ஊருக்காரு. இவர் தான் இங்க இருக்க முன்னெடுப்புகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இங்க இது வரைக்கும் ஒரு 19 கால்வாய்கள் பண்ணியிருக்காங்க. இந்த ஊரணியே சொன்னதும் இவங்க மூலியமா வந்த கான்டாக்ட்ல வந்ததுதான். இவருக்கு உங்க ஊரு சரியா?
நீங்களும் எங்க ஊர் போலதான்.
நான் தஞ்சாவூர், இவர் சாயல்குடி.
நான் சாயல் கண்டிப்பா
ஆனா எனக்கு என்ன ஸோ வேலையை ஆரம்பிப்போம். கண்டிப்பா இந்த இடத்துக்கு தண்ணி வந்துடும். ஏன்னா இவ்வளவு பேரோட நம்பிக்கை வந்து வீணாகாது. வண்டி உள்ள வரப்பே மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆமா, அதனால கண்டிப்பா நல்லது நடக்கும்.
இப்போ போன வருஷம் அந்த தம்பி பார்த்து கொடுத்த வேலையில சாயல்குடியில ரெண்டாவது போகம் போட்டுட்டாங்க.
எல்லாரும் சந்தோஷமா இருங்க. தண்ணி வந்துரும், தண்ணி வந்துரும்,
சரியா சரியா, தண்ணி தான் மெயின் வேணும் இந்த கிராமத்துக்கு.
ஆமா,
தண்ணி வந்துரும், சத்தியமா வந்துரும்.
ஏன் மக்கள் நம்ம ஏரியா
சந்தோஷமா இருங்க எல்லாரும்.
சரியா சரியா.
மக்கள் எல்லாம் உணராதப்ப நீங்க முன்னெடுத்துருக்க பெரிய விஷயம். ஆனா
ஆமா
இல்லை சொல்லியாச்சுங்க அந்த அண்ணன்.
பெண்களுக்கு தான் தெரியும் தண்ணியோட தேவை.
சரி, ஒரு எப்படி இத பண்ணணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
இல்ல, அந்த ஊர்ல ஒரு சின்ன ஊர்னி இருக்கு. அப்ப எங்களுக்கு இந்த ஊரு சின்ன சின்ன ஊரு தான். எங்களுக்கு இங்க அங்கேயே நாங்க குளிக்க போறோம்.
ம்.
அப்ப எங்களுக்கு ஒரு சின்ன குட்டை போடுங்க அப்படின்னு. அந்த ஊர் தான் யதார்த்தமா நாங்க கொஞ்சம் தூர் வாடுறதா இருந்தோம்.
ஆ
இப்ப வந்து படித்துறை கட்டினதுனால அது படித்துறை அத்தாசமா இருக்கு.
சரி.
அப்ப சின்ன தூர் வாரணும்னா அந்த படித்துறை கிட்ட குளிக்கிறதுக்கு வசதி இருக்கும்னு நாங்களா பிரசிடண்ட் முன்னிலையில சரி ஆளுக்கு 200 ரூபா வைங்க, நம்ம அதை தோண்டுவோம், அந்த படித்துறை கிட்ட போய் தண்ணி விழுந்தா நம்மளுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்னு.
இது சின்ன விஷயமா நினைக்கிறீங்க, பெரிய விஷயம்.
ஆமா,
லேடிஸா பண்ணணும்னு எப்படி முன்ன நினைச்சீங்க?
லேடிஸ் தானே நாங்க.
அதாவது
கஷ்டப்படுறது.
ஆமா, அப்ப அப்படி முடிவெடுத்தான்.
இங்க ஒரு விஷயம், இங்க ஒரு நிமிஷம், இங்க ஒரு விஷயம் ஸ்ட்ராங்கா சொல்றது என்ன அப்படின்னா, இங்க என்னதான் ஜென்ஸ் வந்து எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு சம்பாரிச்சாலும் சரி, இங்க கஷ்டப்படுறது முழுக்க முழுக்க லேடிஸ் தான்.
நான் தான் பிரசிடண்ட் இந்த ஊருக்கு.
லேடிஸ் தான்.
ஸோ அந்த லேடிஸ் அதை உணர்ந்ததுனாலதான்
தண்ணிக்காண்டி வந்து போராடுறது.
அப்ப அதோட இந்த ஊர்ல உள்ளவங்க இங்க கொஞ்சம் இங்கேயும் போடுவோம், அங்கேயே நாங்க துணி துவைக்க போறோம் அப்படின்றாங்க.
அவங்களே இதை பண்ணணும்னு வந்திருக்காங்க.
அந்த வசூல் பண்ண காசை அங்கே வெட்டல. அப்ப இங்கதான் முக்கியம். அங்க கொஞ்சம் சின்ன ஊர்னி இருக்கு.
இது எவ்வளவு நாள் வேலை நடந்துச்சு?
இது 5 நாள்.
5 நாள் நடந்துச்சு. சூப்பர், சந்தோஷம்.
5 நாள் நடந்துச்சு. அதோட அப்ப இங்க வெட்டிட்டு அங்க வெட்டுவோம் அப்படின்னு பார்த்தா அந்த வசூல் பண்ண காசு இதுலயே எங்களுக்கு முடிஞ்சு போச்சு.
உங்களை பார்த்து பக்கத்து ஊர்களும் வரணும்.
வரணும், வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க, வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க.
ஏன்னா நாங்க தம்பி வேலை செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. நம்ம பகுதி ஃபுல்லாமே அந்த தள்ளு வண்டி இல்லாம பண்ணணும்னு நினைக்கிறாப்ல.
சரியா சரியா.
பெண்களுக்கு தான் அந்த வழி தெரியும், தண்ணி கொண்டு வர வழி உங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
பெண்கள் மட்டும் இதை ஒரு புரட்சி மாதிரி உண்டு பண்ணிட்டீங்கன்னா எல்லா ஊரும் பரவ வச்சா நாங்க வேலை பார்த்து கொடுத்து நாங்க இருக்கோம்.
ஏ துணி துவைக்கனாலும் ஒரு யூஸ் ஆகும்ல அப்படின்ட்டு.
கண்டிப்பா சரி.
தண்ணி கஷ்டம் இல்லாம இருந்தாலே போதும்.
கண்டிப்பா தண்ணி தான்.
பிள்ளைங்க எல்லாம் பாவம் தண்ணி தள்ளிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போய் படிச்சு பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
தண்ணி வந்து நின்னுட்டாருன்னா அந்த பூமிக்கு தண்ணி வந்துரும் தான் எப்படியாவது. அது நடந்துகிட்டு இருக்கு.
ரைட்டு, சாமி கும்பிட்டு வேலை ஆரம்பிப்போம். சந்தோஷம், நன்றி எல்லாருக்கும்.